வணக்கம் நண்பர்களே. வீட்டை சமைக்கலான்னுட்டு ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணி பார்த்தா ஃப்ரிட்ஜும் காலியாக இருக்குது, பர்ஸும் காலியாக இருக்குது. சரி, நம்ம ஊராக இருந்தால் சந்தைக்கு போய் பார்க்கலாம், இங்கே என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு நாங்கள் யோசிச்சுட்டே இருக்கும்போது தாங்க இந்த ஊர் சந்தையை தெரிஞ்சுக்கிட்டு இந்த ஊர் சந்தை கடைக்கு வந்திருக்கோன்னா பாருங்களேன். இந்த கடையோட பேர் வந்து பார்த்திங்கன்னா St.George Market. இது எங்கே இருக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பெல்ஃபாஸ்ட் சிட்டி சென்டரில் இருக்குது. இந்த மார்க்கெட் எப்போ கட்டினாங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறுலேருந்து தொண்ணூத்தாறு காலகட்டத்தில் வந்து கட்டப்பட்டிருக்கு. இந்த மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா விக்டோரியா காலத்துலேருந்து இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கூரையோடு இருக்கிற மார்க்கெட் எது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த St.George Market சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் யூகேவோட பெஸ்ட் லார்ஜ் இன்டோர் மார்க்கெட் அவார்டையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மார்க்கெட் வாங்கியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டுலாம் ஓப்பன் பிளேஸில் இருந்திருக்கு. அதுக்கப்புறமா தான் பில்டிங்லாம் இந்த மாதிரி பில்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த மார்க்கெட்டோடைய ஸ்பெஷல் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இங்கே சீ ஃபுட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாவே கிடைக்கும். விலையும் ரொம்ப சீப்பாகவே இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இங்கே சீ ஃபுட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷல்னு சொல்லப்படுது. இந்த மாதிரி வீடியோ பிடிச்சது மறக்காம சேனலுக்கு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.